அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். செல்ல குழந்தைகளா, நம்ம வந்து என்ன பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல் லிசானை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அல் லிசான் என்ன? நாவு, டங்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதில் 10 மஹ்ரஜ் இருக்குது, 18 எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம இப்போது 4 பகுதிகளாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அகசல் லிசான் நாவின் கடைசி பகுதி, அதில் காஃப் அப்புறம் கேஃப் இந்த 2 எழுத்துக்களும் வெளியாகும். அப்புறம் வசத்துல் லிசானில் நாவின் நடுப்பகுதியிலேருந்து ஜீம் ஷீன் யா இதில் 3 எழுத்துக்கள் வெளியாகும். அதே மாதிரி ஹாஃபத்துல் லிசான் நாவின் ஓரப்பகுதியை பற்றி பார்த்தோம். இதில் தோத் அப்புறம் லாம் இந்த 2 எழுத்துக்களும் வெளியாகும்னு பார்த்தாச்சு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் தரஃபுல் லிசான் நாவின் நுனிப்பகுதியை பற்றி பார்க்க போகிறோம். சரியா? இதில் 11 எழுத்துக்கள் வெளியாகுது. அது என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? ரொம்ப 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 ஈஸியானது தான். என்னென்ன எழுத்துக்கள்? ஃபஸ்ட்டு வந்து நூன் அப்புறம் ராவை பற்றி பார்த்துடலாமா? நூன் அப்படிங்கிறது நாவுடைய நுனிப்பகுதியிலேருந்து தான் வரும். ஓகேவா? நூன் வந்து நாவுடைய நுனியிலேருந்தும் மேல் பற்களோட ஈரிலேருந்தும் தான் நூன் வெளியாகும். ஓகே, அடுத்ததாக ரா. ரா பார்த்திங்கன்னா நுனிநாவு, நுனிநாவோட மேல் பகுதி, அதுக்கப்புறம் மேல் பற்களோட ஈறு, இது எல்லாமே இணைஞ்சு ரா வந்து வெளியாகும். அதுக்கு அடுத்ததாக த, டேல், தா இந்த 3 எழுத்துக்களுமே ஒரே இடத்துலேருந்து தான் வரும். எங்கன்னு தெரியுமா? நுனி நாவிலேருந்தும் மேல் நடுப்பற்களோட வேருலேருந்தும் த, டேல், தா இந்த 3 எழுத்துக்களும் வெளியாகும். நீங்கள் பிக்சரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். பாருங்களேன், நுனி நாவிலேருந்தும் மேல் நடுப்பற்களோட வேருலேருந்தும் 3 எழுத்துக்கள் த, டேல், தா. ஓகே, அடுத்ததாக பாருங்க, ச, ஜால், தா இந்த 3 எழுத்துக்களும் எங்கேன்னு தெரியுமா வெளியாகும்? பிக்சரை பாருங்க. நுனி நாவிலேருந்தும் மேல் நடுப்பற்களின் கீழ் ஓரங்களிலேருந்தும் ச, ஜால், ஜா இந்த 3 எழுத்துக்களும் வெளியாகும். ஓகேவா? மேல் நடுப்பற்களோட கீழ் ஓரங்களில் வச்சு தான் இதை சொல்லணும். சரியா? நாக்கை வெளியில் வைக்கணும், டங் அவுட் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஜ, சீன், சாது இந்த 3 எழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா? இது எங்கேன்னு தெரியுமா வெளியாகும்? நுனி நாவிலேருந்தும் கூரிய நுனி பகுதியிலேருந்தும் கீழ் நடுப்பற்கள் நடுவுலேருந்தும் இந்த 3 எழுத்துக்களும் வெளியாகும். ஜ, சீன், சாது. ஓகே, நல்ல ஞாபகத்தை வச்சுக்கோங்க. நுனி நாவிலேருந்தும் கூரிய நுனி பகுதியிலேருந்தும் கீழ் நடுப்பற்களின் நடுவுலேருந்தும் என்ன வெளியாகும்? ஜ, சீன், சாது. சரியா? பிக்சரை பார்த்துக்கோங்க, நல்ல பிக்சரை பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளவு தான் இது. இந்த 11 எழுத்துக்கள் நுனி நாவலேருந்து வர்றதுனால இதுக்கு பேர் தரஃபுல் லிசான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரியா? இப்போது இந்த நூன் ரா இதுக்கு வந்து நம்ம ஹுருஃபு தல்கியா அப்படின்னு கூட இதுக்கு சொல்லுவோம். சரியா? அதே மாதிரி ஜ சீன் சாத் இதுக்கு பேர் ஹுரூஃபுல் அஸ்லியா அப்படின்னு கூட சொல்லுவோம். அப்புறம் நம்ம ஏற்கனவே படித்தோமே, என்ன படித்தோம்? வசத்தல் லிசானில் படித்தோம் இல்லையா? ஜீம் ஷீன் யா, அதுக்கு பேர் ஹுருஃப ஷஜரியா. ஓகேவா? அதுக்கப்புறம் இப்போ படித்தோம் இல்லையா தரஃபுல் லிசானில் ச ஜல் தோ, இது வந்து ஹுருஃபல் லசவியா அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் த தல் தோ இந்த எழுத்துக்களை அல் ஹுருஃபன் நத்தையா அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, கிளியராக உங்களுக்கு? ஜஸ்ட் இந்த நேம்ஸை எல்லாத்தையுமே நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அல்ஹம்துலில்லா, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே எதில் படித்தோம் தெரியுமா? நம்ம வந்து அக்கசல் லிசானில் படித்தோம் இல்லையா? நாவின் கடைசி பகுதி காஃப் கேஃப், அது வந்து அல் ஹுருஃபல் லஹவியா அப்படின்னு அதை சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இன்ஷால்லா இதை எல்லாத்தையும் நோட் டவுன் பண்ணிக்கோங்க. பிக்சரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.